கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் karurல மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
மக்களே, நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா 3 நாள் கழிச்சு வருத்தத்தில் வீடியோ போட்டிருக்காரு. 5 மாவட்டத்தில் நம்ம பிரச்சாரம் பண்ணும்போது எதுவுமே நடக்கல. ஆனால் இந்த karurல மட்டும் பிரச்சாரம் பண்ணும்போது ஏன் இப்படிலாம் நடக்குது? ஆம்புலன்ஸியாக குறுக்க குறுக்க வந்து போனது, கரண்ட் யார் அடிக்கடி கட் பண்ணா, போலீஸ் ஏன் சரியான பாதுகாப்பு கொடுக்கல, இது டிஎம்கே சதியா, செந்தில் பாலாஜி எப்படி டைமுக்கு வந்தார், அன்பில் மகேஷ் அவார்டு கொடுக்குற மாதிரி ஏன் நடிச்சாரு, நம்ம கேட்ட இடம் ஏன் தரல, இந்த மாதிரிலாம் ரீல்ஸ் போட்டிருக்க தற்கூரிங்களை பார்த்து கேட்குறேன். அங்கே எத்தனை சின்ன சின்ன பசங்க செத்து போய் கிடக்குது, ஒரு குழந்தையோட வாயே உடஞ்சி போய் கிடக்குது, அதை பற்றி யாருமே பேசல. சொந்த தொண்டர்கள், தொண்டர்கள் இல்லை, இவங்க ரசிகர்கள், ரசிகர்கள் செத்தாங்க, அதை பற்றி ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கணும்னு சொல்லி ஒரு ரசிகனாவது போட்டிங்களா? போடலை. எங்கள் அண்ணன் வந்து எப்படி இருப்பாருன்னு தெரியல, எங்கள் அண்ணன் எப்படி சாப்பிடாம இருப்பார், ரொம்ப வருத்தத்தில் இருப்பார், இப்படி தான் போடுறானுங்க எல்லாருமே. என் ஃப்ரெண்டு கூட பார்த்தா அவன் போடுற ஸ்டேட்டஸ் பாருங்க, இந்த மாதிரி தான் போடுறானுங்க. தன்னோட ரசிகன் தன்னோட தொண்டை செத்துருக்கான், அவனுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரியும்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூட சொல்லல. 5 மாவட்டத்தில் நடக்காத விஷயம் இங்கே மட்டும் ஏன் நடந்தது? இங்கே மட்டும் ஏன் கிட்டத்தட்ட 41 பேர் செத்தாங்க?
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
நம்பர் 1, கரண்ட் ஏன் கட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பாருங்க. இப்போ இதுக்குள்ளே போயிட்டு எல்லாரும் போய் வீயும் போது அந்த டைமில் தான் கரண்ட்டு கட் பண்ணியிருக்காங்க.
ஜென்ரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க, கரண்ட் எல்லாம் இருக்கு.
இந்த மாதிரி ஜென்ரேட்டர் உள்ளெல்லாம் போய் விழுந்தா கரண்ட்டு கட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? கரண்ட்டு கட் பண்ணாமல் இருந்தால் இன்னும் எத்தனை பேர் செத்துருப்பான்? ஆம்புலன்ஸு வந்து போகுது, குறுக்க வந்து போகுதுன்னு சொல்கிறாங்க. 200 மீட்டர் இல்லை ஒரு 100 மீட்டர் கிட்ட ஆம்புலன்ஸ் இருந்து ஆகணும், அதுதான் விதிமுறை. ஆனால் இவங்க கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் தான் அங்கே இருந்திருக்கு. இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்கிறதையும் கேளுங்க.
மீட்டருக்கோ 200 மீட்டருக்கோ தள்ளி நிப்பாட்டிங்க.
ம் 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 ம்.
இப்போ எங்களோட தவெக வந்துட்டு எங்களை அவங்க தான் அப்ரூவ் பண்ணதே.
ம் சொல்லு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அவங்க தான் எங்களுக்கு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வேணுங்க. ஏற்கனவே நாமக்கல்ல பைக்ல வந்து கீழே விழுந்துட்டாங்க, எங்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்க, இத்தனை வண்டி நின்னுங்க, எங்களுக்கு வேணும்.
ஆ ஆ ஆ சரி.
கேரவனுக்கு 100 மீட்டருக்கோ 200 மீட்டருக்கோ தள்ளி நிப்பாட்டிங்க, க்ரௌடு ஜாஸ்தியா இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க அப்படிங்கிறாங்க அவங்க.
ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா ஓகே.
அதுல ஒருத்தர் மீடியா பிரஸ்ல பேட்டி கொடுத்துருக்காங்க, அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் அவ்வளவு பிரச்சனையே அப்படிங்கிறாங்க.
ஆ ஆமா, அதனாலதான் நான் கேட்டேன், அந்த ஆம்புலன்ஸ் வந்தனால தான் தள்ளுமுள்ளு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு ஆம்புலன்ஸ் உள்ள வர்றதுக்கு எங்களுக்கு வேலையே இல்லையேங்க. எங்களுக்கு மக்கள் சொல்லி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க.
சரிங்கண்ணா சார்.
உங்கள் நொன்னை பேசும்போது நிறைய பேர் கீழே விழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காக தான் ஆம்புலன்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. அது உள்ள பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் நிறைய வருது, எம்டியாக போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே இது பண்ணியிருக்காங்க. இவங்க கேட்ட இடம் தராதனால இந்த இடத்துல போட்டதுனால தான் இவ்வளோ பேர் செத்தாங்க சொல்கிறாங்க. ஏன் அவங்க நொன்ன முதல் கொண்டு இதை தான் சொல்கிறாங்க. இவங்க கேட்ட இடம் எங்கே தெரியுமா? karur Gandhi சிலை ரவுண்டானா, ரெண்டாவது உயவர் சந்தை திடல். இப்போ இந்த இடத்த விட அந்த 2 இடமே இன்னும் சின்னதான இடம்.
karurல அவங்க முதல்ல கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை. அது ரெண்டுமே இதை விட குறுகிய இடம், அதை விட இது கொஞ்சம் வசதியான இடமாக இருக்கும் என்று அவர்கள் கேட்டதுக்காக இது கொடுத்தது.
கேட்டிங்களா?
அந்த 2 இடமே சின்னதான இடம்.
என்னோட கருத்து என்னன்னா, அங்க கொடுத்ததை விட இங்க கொடுத்துருந்தாங்களா ரொம்ப மோசமாக தான் அந்த ஆயிருக்குமா தவிர.
அமராவதி ஆறு வேற போகிற அந்த பாலம் இருக்கு. அப்போ அங்கே போய் செத்துருந்தா இன்னும் நிறைய பேர் செத்துருப்பான். அப்போ இவங்க சரியான பிளானிங்கே இல்லை. இவங்க கேட்ட இடம் தரல, கேட்காத இடம் தந்தாங்கன்னாங்க. இவங்க கேட்ட இடத்துல தந்திருந்தா இன்னும் நிறைய பேர் செத்துருப்பான்.
சின்ன இடம்
உழவர் சந்தை வந்து பெருசு, அங்க வந்து 50,000 பேர் தாங்கி இருக்குன்ற மாதிரி சொல்றேன்.
தாங்க முடியாது.
அன்பில் மகேஷ் அவார்டு கொடுக்குற மாதிரி நடிக்கிறான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ரீல்ஸாக தள்ளுறானுங்க, ரீல்ஸாக போடுறானுங்க, அவார்டு அவார்டு அவார்டுன்ட்டு. அதை ஆயுத பூஜைக்கு மீம்ஸாகவும் போடுறானுங்க. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், அந்த இடத்துல அவ்வளோ குழந்தைங்க செத்து போயிருக்கு. அதை பார்த்தா யாராக இருந்தாலும் மனம் கலங்க தான் செய்வாங்க. அதை பார்த்து மனம் கலங்கவே இல்லைன்னா அவன் மனுஷனே இல்லை. அந்த இடத்துல மனம் கலங்கின ஒருத்தரை பார்த்து எல்லாம் மீம்ஸ் போடுறாங்க, கலாய்க்கிறாங்க. ஆனால் அங்கே செத்து கிடக்கிறது உன்னோட ரசிகன் தொண்டை, அதுக்காக வேறொருத்தர் கண்ணீர் வடிக்கிறாரு. அதை கலாய்க்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன மனநிலைமை? இன்னொன்று, டிஎம்கே பிளானா, டிஎம்கே பிளான் பண்ணி 41 பேரை சாவடிச்சிட்டாங்க சொல்றீங்களே. டிஎம்கே அரசியல் பண்ணணும்னு நினச்சிருந்தா நைட்டோட நைட்டை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் அதை எல்லா பேரையும் வச்சு அப்படியே லைவாக நியூஸில் இந்த சோக மியூசிக் போட்டு வீடியோ போட்டிருந்தா நைட்டு ஃபுல்லாக உங்கள் நொண்ணனோட நிலைமை என்ன இருக்கும்? எத்தனை பேர் பார்த்து இன்னும் எமோஷ்னல் அதிகமாகிருக்கும், தேவையில்லாமல் பிரச்சனை தான் அதிகமாகிருக்கும். அதை அரசியல் பண்ணாமல் அவங்க என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணாங்க. போலீஸ் சரியான பாதுகாப்பு தரலையா? இல்லை நீங்கள் அலை போல இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, இதில் எப்படி போலீஸ் உள்ளே வந்து நின்று பாதுகாப்பு தர முடியும்? ஒருத்தர் டிரான்ஸ்ஃபார்மர் உள்ளே போகிறான், இன்னொருத்தர் மரத்து மலை ஏறுறான்,
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன்.
மேலேருந்து வீரானுங்க. இத்தனை பேர் பாதுகாப்பு தரணும், என்ன பறந்து என்ன பறந்து பறந்தா தர முடியும்? வாய்ப்பு இல்லை. ஒரு மாநாடு நடக்குது, இல்லை ஒரு ரோட் ஷோ நடக்குதுன்னா கீழே இருந்து பார்ப்பாங்க. சரி, அப்படி இல்லைன்னா மொட்டை மாடியில் நின்று பார்ப்பாங்க. மரத்து மேலே ஏன் இந்த ஜென்ரேட்டர் கரண்ட்டு ரூமுக்குள்ளே, ஏன் இந்த கூரையை பிச்சுக்கிட்டு மேலே, இந்த மாதிரினா எந்த பாதுகாப்பு தருவாங்க? 5 மாவட்டத்தில் நடக்காத விஷயம், அதாவது 5 மாவட்டத்தில் நாங்கள் பிரச்சாரம் பண்ணோம், அங்கே எதுவுமே நடக்கலை. இங்கே karurல மட்டும்தான் இந்த மாதிரி நடந்து உங்கள் நொன்ன வீடியோ போட்டாருல்ல, அதை பார்ப்போம். இப்போ உங்கள் நொன்ன நாமக்கல் சேலத்தில் தான் பிரச்சாரம் பண்ண வேண்டியது, ஆனால் அங்கே பண்ணாமல் karurக்கு வந்துட்டார். ஏன்? திமுகவோட முப்பெரு விழாவும் ஏடிஎம்கேவோட பிரச்சாரமும் அங்கே தான் பண்ணாங்க. அப்போ உங்களை விட நான் அதிகமான கூட்டத்தை கூட்டுறேன், நான் தான் பெரிய ஆளுன்னு காமிக்கிறேன். தன்னோட ஈகோக்கு இத்தனை பலி. அப்படியும் மாத்தின உங்க நொன்ன நாமக்கல்ல பேச ஒப்புக்கொண்ட நேரம் காலையில 8:45. ஆனா உங்க நொன்ன மெட்ராஸ்ல இருந்து கிளம்புற டைமு 8:45. நாமக்கல்ல வந்து சேர்ந்த நேரம் 2:30. எப்பா 8:45க்கு காலையில போட்டு நீ 2:30 மணிக்கு வந்தனா அங்கே மக்கள் காலையிலேயே வந்திருக்க மாட்டாங்களா? karur ல பேச ஒப்புக்கொண்ட நேரம் பகல் 12 மணி. ஆனால் உங்கள் நொன்ன வந்த நேரம் 7 மணி. அப்போ 12 மணிக்கு நீங்கள் karur ல போட்டோன்னே அப்போ 11 மணிலேருந்து மக்கள் கூட ஆரம்பிச்சிருப்பாங்க. யாருமே மதிய சாப்பாடு சாப்பிட்ருக்க மாட்டாங்க மேக்ஸிமம். அப்போ எல்லாருமே வந்தோடனே சரியான தண்ணி இல்லை, அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, வெயில் வேற, அவ்வளோ நேரம் நின்று இவர் 7 மணிக்கு வருவாராம். வரும்போது உள்ள லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போய் உட்காந்து போகிறான். ஏன்னா அந்த இடத்துல மட்டும்தான் பார்க்கணும். இவ்வளோ நடந்த உடனே 3 நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு. அது கூட நேரில் வந்து பார்க்கல. நேரில் வந்து பார்த்தால் இன்னும் அதிகமாக, என்னப்பா அதிகமாகிடும்? கீழே கமெண்ட்ல வந்து போடுங்க, 200 ரூபி, 200 கிரிட்டட், 1000 ருபீஸ் வாங்கிட்டான், 5000 வாங்கிட்டான், 10,000 வாங்கிட்டான், இப்படி எல்லாம் கமெண்ட் போடுறவங்களை பார்த்து நான் கேட்குறேன். இந்த குழந்தை சரி விடுங்க, இந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்களும் அதை சொல்லுங்களேன். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, மக்கள் தான் திருந்தணும்.
இன்னுமா என்ன தெரியல.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
நடிகர் vijay அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள்.
இந்த கூட்டம்ன்றது நாகப்பட்டினத்துல நடந்திருக்கு. நடிகர் vijayயின் தலைமையில் நடந்த மாபெரும் பொதுக்கூட்டம். அப்பாவி tamil மீனவர்களை, எந்த தப்புமே செய்யாத tamil மீனவர்களை இலங்கை ராணுவம் சித்திரவதை செஞ்சு கொன்றிருக்காங்க. அதுக்கான மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் தான் இது. இந்த கூட்டத்துல கடைசியில என்ன பேசியிருக்காருன்றத பாருங்களேன்.
காவலன் படத்தை பெரிய வெற்றி படமாக்கி உங்க எல்லாருக்கும் நன்றி. அடுத்து வேலாயுதம். காவலன்ல கொஞ்சம் குத்துப்பாட்டெல்லாம் இல்லைன்னு எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வேலாயுதத்துல 1க்கு 2 பாட்டாவே இருக்கு.
இது நரி கூட்டத்துக்கு மட்டும்தான், உனக்கு இடம் கிடையாது.
நான் எப்பவும் யாருக்காகவும் என்னை மாத்திக்க போறதில்ல, எங்கேயும் எப்போதும்.